வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம்ம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் ராஜ சேதுபதியோட பேரந்தான் ராஜா அப்படின்னு வந்து உண்மை நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு தெரிய வருது. கௌசல்யா ஐபிஎஸ் வந்து நம்ம ரேவதியை காப்பாற்றிக்கிட்டு நம்ம ரேவதி வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. இவங்க வந்து நம்ம என் கணவர் ராஜாவுக்கு வந்து ஃப்ரெண்டுமா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் எப்படி ஃப்ரெண்டு அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரி கேட்குறாங்க. அப்போ தான் நானும் கார்த்தியும் காலேஜில் ஒரு கிளாஸ்மேட்டு ஒன்றா படித்தோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ராஜா மாப்பிள்ளை காலேஜ் போய் படிச்சிருக்காரு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ராஜா மாப்பிள்ளை இல்லை, அவங்க பேர் வந்து கார்த்தி தானே அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நீங்கள் சொல்ல வேற ஆள் வேற, என்னோட மாப்பிள்ளை வேற அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க. இந்த கிளாரிஃபிகேஷனுக்கு இது ஒரு விடையாக இருக்கட்டும் அப்படின்னு வந்து நம்ம கௌசல்யா ஐபிஎஸ் அவங்க மொபைல்லேருந்து ஃபோட்டோவை கட்டிட்டு நான் இவங்கள தான் சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அக்கா பாத்தியா, உன் மாப்பிள்ளையோட வண்டவாளம் தண்டவாளம் ஆக போகுது பாத்தியா, அவர் காலேஜெல்லாம் போய் படிச்சிருக்காரு, அப்போ உண்மையாட்டே ராஜசேதுபதியோட பேரந்தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஏற்றி விடுறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரியை. அதோட பார்த்தோன்னா இந்த பாருங்க அவருக்கு 1000 கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து இருக்குது அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து கௌசல்யா சொல்கிறாங்க. அவ்வளோ பெரிய பணக்காரர், இப்போ ஒரு மனைவிக்கே உயிருக்கு ஆபத்து அப்படின்னு வந்து தெரிஞ்சு எனக்கு கால் பண்ணாரு, வந்து காப்பாற்றுங்க என் மனைவி ஆபத்தில் இருக்கானே, நான் அதாங்க வந்து ரேவதியை காப்பாற்றிருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சியில் நிற்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. நம்ம கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு முன்னாடியே சாமுண்டேஸ்வரிக்கு ராஜ சேதுபதியோட பேருந்தான் ராஜா அப்படின்னு வந்து உண்மை நம்ம கௌசல்யா ஐபிஎஸ் சொல்லி தெரிய வருது. அதோட பார்த்தோன்னா கும்பாபிஷேகம் அப்படியே நிற்குதுங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம கௌசல்யா ஐபிஎஸ் வந்து அதிரடியாக என்ட்ரி கொடுத்து ரேவதியை ரவுடிகள்கிட்ட இருந்து காப்பாற்றுறாங்க. ரேவதி கிட்ட வந்து சரி உங்களை காப்பாற்றியாச்சு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ரேவதி என்னை வந்து கரெக்டாக வந்து கத்தியை வச்சு குத்து நேரத்தில் என்னை காப்பாற்றுனீங்களே வந்து நீங்கள் ரொம்ப நன்றி அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு நீங்கள் யார் உங்களை கரெக்டாக அந்த நேரத்துக்கு அனுப்பி வச்சாங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான் உங்கள் கணவர் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. உங்கள் கணவரும் நானும் ஃப்ரெண்டு அப்படின்னு வந்து அறிமுகமாயிறாங்க. அதோட பார்த்தோன்னா எங்கள் அம்மா கிட்ட நான் வந்து என்னை என் உயிரை காப்பாற்றுனது நீங்கள் தான் அப்படின்னு வந்து காட்டி கொடுக்கணும், வாங்க போகலாம் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரிட்ட அதிரடியாக கொண்டு போய் நிற்கிறாங்க கௌசல்யாவை கூட்டிக்கிட்டு. அப்போ தான் வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து கேட்குறாங்க, என்னம்மா ரேவதி உனக்கு என்னாச்சு? என் அம்மா என்ன ரவுடிகை கடத்திட்டு போய் வந்து கொல்ல பார்த்தாங்க கத்தியை வச்சு, இவங்க தான் என்ன காப்பாற்றுனது, கௌசல்யா ஐபிஎஸ்ஸா நம்ம ராஜாவுக்கு தெரிஞ்சவங்களா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் ராஜா இல்லை நான் சொல்கிறது கார்த்திகை அப்படின்னு வந்து நம்ம கௌசல்யா கேட்குறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஆமாங்க நான் சொல்லுது கார்த்தியை தான், கார்த்தியும் நானும் காலேஜில் ஒன்றா படித்தோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. இது சும்மா அதிர்ச்சியாக இருக்குது. மாப்பிள்ளை காலேஜுக்கெல்லாம் போனாரா, அதை பற்றி தெரியலையே அப்படின்னு வந்து சொல்ல நேரம், பாத்தியாக்கா உன் மாப்பிள்ளை எவ்வளோ பித்தலாட்டத்தை பண்ணிட்டு உன்கிட்ட இருக்கான் பாத்தியா, அவர் காலேஜெல்லாம் போய் படிச்சிருக்கான், அவன் வந்து நான் சொன்ன மாதிரி ராஜ சேதுபதியோட பேரன் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தூக்கி வாரி போடும் மாதிரி சொல்கிறாங்க. ஐயையோ ராஜாவை பற்றி உண்மை வெளியே வந்துருமே அப்படின்னு வந்து சொல்ல நேரம் தான் 1000 கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து இருக்குங்க அவருக்கு, உங்கள் மாப்பிள்ளைக்கு, அவரை பற்றி தெரியாத அவங்களுக்கு, அவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் தான் இந்த கார்த்தி அப்படின்னு வந்து இப்போ பொண்டாட்டிக்கு ஆபத்துனால என்னை வர வச்சாரு அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. அவருக்கு இருக்க பணத்துக்கு என்ன வேணாலும் செய்யலாம், அவ்வளோ பெரிய கோடீஸ்வரங்க ராஜா அப்படின்னு ஒரு போடு போடுறாங்க. இதை கேட்டு அதிர்ந்து போய் நிற்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. ராஜ சேதுபதியோட பேரை தான் ராஜா அப்படின்னு வந்து உண்மையை மறைக்க எம்பாறு பாடுபட்டாங்க. ஆனால் கடைசியில் கௌசல்யா ஐபிஎஸ் எல்லாத்தையும் வந்து கொட்டி தீத்துறாங்கன்னே சொல்லலாம். நம்ம ரேவதி பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ நாள் மறைச்சி வச்ச உண்மை வந்து இப்போ வந்து இவங்க சொல்லி தெரிஞ்சுட்டே இப்போ கோவில் கும்பாபிஷேகம் நடக்காமல் போயிருமே அப்படின்னு வந்து கதிகலங்கி நிற்கிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு வந்து உண்மை தெரிஞ்சு நம்ம ராஜாவை வந்து வராங்க. ராஜா வந்த உடனே வெளுத்து கட்டுறாங்க. நீ எப்படி வந்து என்னை ஏமாற்றி என் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணியிருப்ப அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்னங்க உங்கள் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணதுக்கு நீங்கள் தான் காரணம், நான் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்க்கறதுக்காக தான் நான் உங்கள் வீட்டில் டிரைவராக வேலை பார்த்தேன் அத்தை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இனி என்ன அத்தனி கூட கூட உனக்கு உரிமை கிடையாது, நீ அத்தனி சொல்லக்கூடாது, யார் உனக்கு பொண்ணு, ரேவதி வந்து இனி உன் கூட வாழ போகிறது இல்லை, நான் இப்போவே டைவர்ஸுக்கு வந்து ரேவதிக்கு சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே என்னம்மா நினச்சிக்கிட்டே இருக்கீங்க, நீங்கள் நினச்ச உடனே நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிடணும், இப்போ நீங்கள் வேண்டான்னு சொன்னாங்கன்னா நான் ராஜாவை விட்டுட்டு போயிடுவேன்னு பார்க்குறீங்களா, அது மட்டும் நடக்காது, நான் வாழ்ந்தா ராஜா கூட தான் வாழுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. அதிரடியாக வந்து போயிட்டு இருக்கு. அப்போ தான் வந்து நம்ம காளியம்மா வந்து என்ட்ரி கொடுக்காங்க. இந்த பத்திய சாமுண்டேஸ்வரி உன் மாப்பிள்ளை எவ்வளோ பெரிய துரோகத்தை உனக்கு பண்ணியிருக்கான், ராஜ சேதுபதியோட பேரனாக இருந்துட்டு உனக்கு வந்து வீட்டில் வேலைக்காரனை சேர்ந்து உன் மகளையே கல்யாணம் பண்ணியிருக்கான் பாத்தியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. ஆமாம் இப்போ உண்மையெல்லாம் தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ராஜாவை இனி இந்த உனக்கும் இங்கேயும் சம்மந்தமே கிடையாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெளுத்தெடுக்கிறாங்கன்னு சொல்லலாம். அப்போதான் நம்ம தீபாவதி வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. என்ன சாமுண்டீஸ்வரி ஈஸியாக உன் மாப்பிள்ளைய வேண்டாம் அப்படின்னு வந்து நீ ஒதுக்கி தள்ளிட்ட, ஆனால் நினச்சி பாரு உன்னை இவ்வளோ தூரம் வந்து கொண்டு வந்திருக்கிறதே இந்த ராஜா தான் நினைக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நான் பரமேஸ்வரி பாட்டி வீட்டில் நான் வந்து உண்மையை கண்டுபிடிக்க வேலைக்காரியாட்டு இருந்தேன். அது வரைக்கும் பரமேஸ்வரி பாட்டி ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் செய்யாதவங்க, அவங்க கண்டிப்பாக உங்கள் அம்மாவை வந்து கொன்று இருக்க மாட்டாங்க. உங்கள் அம்மா சாவுல ஒரு மர்மம் இருக்குது, அதை கண்டுபிடிக்கணும் சாமுண்டேஸ்வரி, அது வரை பொறுமையாக இரு, கண்டிப்பாக அவங்க எந்த வேலையும் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்கிறாங்க. இதை கேட்டவுடனே நம்ம சாமுண்டேஸ்வரி, தீபாவதி நீ ஒன்றும் சொல்லண்டா, உன்னால் இவ்வளோ காலம் கண்டுபிடிக்க முடியலைல்ல, நீ வேணும்னு என்கிட்ட மறைச்சிருக்கா, நீனும் ராஜாவும் ஒன்று தான், என்னை பொறுத்தவரையில துரோகி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த பாரு நீ நல்லா யோசித்து முடிவெடி நீ வந்து எடுக்க முடிவில் தான் எல்லாம் இருக்குது. உன்னை சுற்றி எதிரிக்கப்பட்டாலும் கூடுதல் இந்த ராஜா உனக்கு எப்போவுமே பாதுகாப்பாக தான் இருந்திருக்கான், அதை புரிஞ்சிக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதோட ஊர் மக்கள் எல்லாம் சரி அது உங்கள் பிரச்சனையை அப்போ வச்சுக்கிடுங்க, பிறகு வச்சுக்கிடுங்க, இப்போ வந்து கோவில் கும்பாபிஷேகத்துக்கு ஒரு வழி பண்ணுங்க, கும்பாபிஷேகம் இப்போ நடந்தே தீரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஊர் மக்கள் வந்து சொல்கிறாங்க. இப்போ தான் உண்மையெல்லாம் வெட்ட வெளிச்சம் ஆயிட்டேன், இப்போ இந்த கோவில் கும்பாபிஷேகம் என் மாப்பிள்ளை கல்யாணம் கையால் நடக்க போகிறது இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து சாமுண்டேஸ்வரி நீ இப்படி ஒரு முடிவை எடுத்துடாதம்மா, உன் முடிவுக்காக தான் ஊர் மக்கள் எல்லாம் காவல் இருக்கோம், ஆனால் நீ இப்படி வந்து ஒரு இக்கட்டான முடிவை எடுத்து எல்லாம் தலைகீழாக மாற்றி வச்சிடாத. கும்பாபிஷேகம் இப்போ ராஜராஜா கையால் நடக்கணுமா, நீ சாமுண்டேஸ்வரி கும்பாபிஷேகத்தை நடக்க விடாமல் பண்ணிடாத அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம பரமேஸ்வரி பாட்டி அழுது புலம்புறாங்க. என்ன கிழவி உன் பேரனை வச்சு என் குடும்பத்தோட ஒட்டிக்கிடலான்னு பார்த்தியா, அதெல்லாம் நடக்காது, இப்போ கும்பாபிஷேகம் நடக்க போகிறது இல்லை, எலும்புங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் அதுக்குள்ளே வந்து பாம் இருக்க சவுண்டு வந்து நம்ம ராஜராஜாக்கு கேட்குது. சாமுண்டேஸ்வரி ஏதோ வந்து சவுண்டு கேட்குது வந்து பாரு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம ராஜாவை வந்து அந்த இடத்துல காப்பாற்றிறாங்க. நம்ம ராஜராஜாவை வந்து நம்ம ராஜா வந்து காப்பாற்றிறாங்கன்னே சொல்லலாம். அந்த மாலையை அப்படியே எடுத்து தூர தூக்கி போட்டுறாங்க. அப்போ மாமா போட்டிருக்க மாலைக்குள்ளே தான் பாம் இருக்குது அப்படின்னு வந்து அந்த நொடி வந்து நம்ம ராஜா வந்து உணர்றாங்க. அதோட பார்த்தோன்னா அப்படியே எடுத்து வெளியே தூக்கி வீசுகிறாங்க. பாம்பை வெடிக்குது. நம்ம ராஜராஜாவை வந்து காப்பாற்றுறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு வந்து செம்மையாக ஷாக்கிங்காக இருக்குது. அப்போ தான் நம்ம தீபாவதி நான் சொன்னேன்ல, உன்னை சுற்றி எதிரிக்கப்பட்டாலும் கூடுதல் எல்லாத்துலேயும் இருந்து இந்த ராஜா தான் உன் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் காப்பாற்றிட்டு இருக்காரு. அப்படி இருக்க நேரம் நீ இவரை மட்டும் வேண்டாம் அப்படின்னு வந்து வெறுப்பாக விரட்டிடாத சாமுண்டேஸ்வரி, உன் நலனுக்கு தான் சொல்லேன் அப்படின்னு வந்து நம்ம தீபாவதி முதல் புரிய வைக்கிறாங்க நம்ம கௌசல்யா வர. இதை கேட்டோம்னா அப்படி அதிர்ச்சியில் நிற்கிறாங்கங்க நம்ம சாமுண்டேஸ்வரி.